நல்ல வேலை சித்தி தூங்கிட்டு இருக்காங்க. இல்ல எங்கிட்டு போற, எதுக்கு போற, ஏன் போறேன்ட்டு கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. <laughs> தூங்குறது நல்லதா போச்சு நமக்கு. அத்தானை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நம்மகிட்ட பேசுவாரோ என்னமோ. <laughs> பேசாட்டா என்ன, ஆரஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, இதை கொடுத்தே பேச வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் மனசுக்குள்ள பயமாத்தானே இருக்கு. சரி, பொன்னி வருவாள்ல, பாத்துக்கலாம். பாண்டியத்தானுக்கு நம்மள பிடிக்குமா? ம் தெரியலையே, மனசுக்குள்ள திக்கு திக்குங்குது. <laughs> சரி, கடவுளை கும்பிட்டு வரும், எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
என்னம்மா எங்க போற காலையிலே கிளம்பி?
இல்லப்பா, அது வந்து நேத்து ஒரு ஃப்ரெண்டை பார்த்தோம்ல, கோயிலுக்கு வரேன்னா அதான் கோயில்ல பேசிட்டு சாமியை கும்பிட்டு வரலான்ட்டு கிளம்புறேன்ப்பா.
நீயும் சாமி சாமின்ட்டு கும்பிடதான் செய்த. அந்த கடவுளுக்கு கண்ணு இருக்கோ என்னமோ, திறந்து பாக்குதோ மூடிக்கிட்டே இருக்குதோ என்னமோ. இதுக்கு தான் நான் கோயிலுக்கே வர்றதில்ல. உன் நம்பிக்கையாகத்தான் கோயிலுக்கே நான் வாரேன். சரி, நல்லது நடந்தா சரிதான். உனக்கு கல்யாணம் என்னைக்கு முடியும்ன்ட்டு அந்த நாளை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேம்மா. எனக்கு நோய்வாய்ப்பட்ட உடம்பு, இப்போ இத்தனை நாள் இருப்பேன் எப்படி இருப்பேன்ட்டு எனக்கு தெரியல. உனக்கு கல்யாணத்தை பார்த்துக்கிட்டு தான் உயிர் போகணும். அது ஒண்ணுதான் நான் கடவுள்கிட்ட வேண்டது.
சும்மா இருங்கப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்க. எல்லாமே நல்லதாவே நடக்கும். இன்னைக்கு கடவுளை தான் பார்க்க போறேன், கண்டிப்பா நல்ல பதில் கிடைக்க தான் போகுது. நீங்க வேணா பாருங்களேன். சரிங்கப்பா, நான் போயிட்டு வரேன். சித்தி உள்ள தூங்குதாக, அதான் வெளியே லாக் பண்ணிருக்கேன். நான் இப்ப உங்க கோயில போய் சாமி கும்பிட்டு வந்தது என்னப்பா? என்ன இன்னும் செம்பு போயில காணும். ராத்திரி தானே போன் போட்டு சொன்னோம். தூக்க கறக்கத்திலே கேட்டுட்டு கிடந்தான். சீக்கிரம் வருவான்ட்டு பார்த்தா இன்னும் காங்கல. காரியத்தை எதுவும் சொதப்பிடுவானா? சொதப்பட்டுமே, அப்புறம் எல்லாம் இருக்கு அவனுக்கு. சரி, வாரானா என்னமோ தெரியல, ஒரு போனை போட்டு பார்ப்போம். அட, அவனே வந்துட்டான். நூறு ஆயுசன். அப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கணும் கடவுளே. நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன். இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சாதான் ஏதோ மன சந்தோஷத்தோடய நாளைக்கு போய் சேர முடியும்.
இவ வேற கரெக்டா வந்து நின்னுருவா. என்ன உசுரோடி கொள்ளதுக்குன்னே வந்திருக்கா போல. ஐயோ, நான் இவரை எப்படி சம்மதிச்சு கூட்டிட்டு போ கோயிலுக்கு? மற்ற நேரம்லாம் போலாம் பாரு, நம்ம என்னைக்கு போலாம் போனா அன்னைக்கு வேண்டாம் தான். என்ன செய்ய?
என்ன சிம்பு, சொன்னேன்ல ராத்திரி, எல்லாம் ஞாபகம் இருக்குதா என்ன? இந்த பாரு, அவ பாண்டி வருவாரு, கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போற. அவர் வரமாட்டேன்னு தான் சொல்லுவாரு. நீ என்ன சொல்லணும்னா, எனக்கு வீட்டுல கல்யாணம் பேசியிருக்காங்க, எல்லாம் அந்த கடவுளை கும்பிட்டதுனால முடிவாயிருச்சு அப்படின்னு பேசுற. என்ன, அவரை வலுக்கட்டாயமா கோயிலுக்கு கூட்டிட்டு போ. அண்ணே எனக்காக வானே பிளீஸ்னு அப்படி இப்படி நீ எப்படி சொல்லுவே எனக்கு தெரியாது. அவரை கூட்டிட்டு நீ கோயிலுக்கு போற. கோயில் உள்ள வராட்டாலும் பரவாயில்ல, வெளியே வராத நீ கூட்டிட்டு போற. என்ன
ஏக்கா, ஒண்ணு தெரிஞ்சுக்கலாமா? உனக்கு என்னதான் பிளானு? எனக்கு ஒன்னும் புரியல. என்னெல்லாமோ சொல்லுத, ஒன்னும் விளங்க மாட்டுக்கு. எதுனாலும் வெளிப்படையா சொல்ல, நானும் உனக்கு உதவி செய்வோம்ல. என்ன அண்ணன் ஏதாவது துட்டு எதுவும் எதிர்பார்க்கியாக்கும்? சல்லி பைசா தரமாட்டான், கஞ்ச பய.
ஏற்கனவே நீ பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குடி. இதுல இது வேறையாக்கும், இன்னும் வீடியோல தான் ஓடிட்டு இருக்கு.
இது வேறையா?
என்ன இவ சம்மந்தம் இல்லாம எல்லாம் நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒன்னும் விளங்க மாட்டேங்கி. இவனை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கா, என்னன்ட்டு தெரியல. சரி என்னமோ பேசி தொலையிட்டு. என்னடா நேரமே வந்துட்டியாக்கும்?
சிம்பு சார் உங்களை தான் கூப்பிடுறாரு.
என்னனே இப்பந்தே வந்தேன். அக்காட்டாதான் பாண்டியன் எங்கேன்னு கேட்டேன். ஐயோ அக்காண்டம் பேரு அண்ணி அண்ணி அண்ணிட்ட பாண்டியனா எங்கேன்னு கேட்டுட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட.
அண்ணி அண்ணி அண்ணின்லாம் வேணாம், அக்கான்ட்டே கூப்பிடு எப்பவும் போல. சரியா? சரி நீ அங்கிட்டு போய் நில்லு, நான் அவள்கிட்ட ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்கு, பேசிட்டு வாரேன்.
என்ன எல்லாரும் நம்மள அவங்கவுங்க தேவைக்கு யூஸ் பண்ண மாதிரியே தெரியுதே, என்னதான் நடக்குதோ ஒன்றும் புரியல. அவங்க என்னன்னா கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க, இவங்க என்னன்னா அண்ணிய அண்ணின்னு கூப்பிடாத அக்கான்ட்டு கூப்பிடுன்னு சொல்லுதாக. ஒன்னும் விளங்கல. இதுக்குதான் படிக்கணும் போல. படிப்பறிவு இருந்தா தானே நமக்கு புரியும்.
பொன்னி, உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் நேத்தே பேசுன்னு நினைச்சேன். நீ மொட்டை மாட்டில யார்ட்டையும் ஒன்று பேசிட்டு இருந்த, அதான் உள்ளாக்க போயிட்டேன். நமக்கு கல்யாணத்துக்கு நாள் குறிக்க போறாங்களாம் அத்தையும் அம்மாவும். என்ன பண்ண போற?
கல்யாணத்துக்கு தானே, அவங்க பாட்டு நல்லா குறிச்சிட்டு போட்டும், அதுக்கு என்ன இப்போ?
ஆ என்ன கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு போட்டுமா? நீ என்ன சொல்றதுன்ட்டு எனக்கு ஒன்னும் புரியல. ஐயோ எனக்கு ஏற்கனவே மண்டையடியா இருக்குது ரெண்டு நாளா. இல்ல நீ வேற.
அண்ணே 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 நீ அண்ணிட்ட அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கோ. உன்ட ஒரே ஒரு விஷயம் பேசணும் சொல்லிக்கிட்டானே. என் வீட்டுல பொண்ணு பார்த்துருக்காங்க எனக்கு, அது நல்லபடியா முடியும்னா கோயில போய் சாமியை கும்பிட்டுட்டு வரான்னு அம்மா சொல்லுச்சு. அதான் போற போக்குல போய் ரெண்டு பேரும் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே போமானே.
என்ன ஆள் ஆளுக்கு எல்லாரும் கோயிலுக்கு போனா அது நடந்துடும் இது நடந்துடும் சொல்றதாக. நம்மளும் பொண்ணிய கூட்டிட்டு போனா நல்லா இருக்குமோ? ஒருவேளை இவ்வளவு கூட்டிட்டு போனா மனசு மாறி நம்மள கல்யாணம் பண்ண சம்மதிச்சாலும் சம்மதிப்பான்னு நினைக்கேன். நேத்து அவளே பேசிட்டு இருந்தா, இப்ப பாரு இவனும் இப்படி சொல்லுதான். சரி பைய கோயிலுக்கு கூப்பிட்டு பாப்போம்.
என்னண்ணே சொல்லு, போமா கோயிலுக்கு. அப்புறம் அங்கிட்டு போய் டைம் வச்சுட்டுன்னு சொல்லி என்ன மண்டையில கொட்டக்கூடாது.
அதெல்லாம் பண்ண மாட்டேன்டா, நீ போ, போய் தொலை. கோயிலுக்கு தானே போலாம் போ. பொன்னி கோயிலுக்கு போறேன் வரியா? சாமி கும்பிட்டுட்டு வரலாம். சாமி கும்பிடுறது நல்லது தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து கும்பிட்டா சிலவங்க மனசு மாறினாலும் மாறலாம் இல்ல.
என்னதான் பேசுறீங்க? நான் தான் அம்புட்டு தூரம் அன்னைக்கு சொன்னேன்ல, வேற என்ன கோயிலுக்கு வா அங்க வான்ட்டு யாருக்கு மனச மாத்த கூப்பிடுகிறீங்க? ஏன்னா நீங்க போங்க. ஐயோ அம்மா நிக்குதே. ஆ சரி சரிங்க பாண்டி, நீங்க கோயிலுக்கு இன்னைக்கு போங்க, நாளைக்கு உங்க கூட வரேன்.
அத்தை நிக்காங்களாக்கும், அதான் மாத்தி மாத்தி பேசுதா. சரியான அந்நியனா இருப்பா போல இருக்கு. எப்படிதான் இவ்வளவு மட்டும் முடியுதோ மாத்தி மாத்தி பேசுறதுக்கு. நம்மளும் முயற்சி தான் செஞ்சு பார்க்க ஒன்னும் முடியல.
அப்பா இப்பதான் சந்தோஷமா இருக்கு. நம்ம மகளை என்னமோ நினைச்சோம், இவ்வளவு தூரம் அவளுக்குள்ள மாற்றமா? <laughs> எல்லாம் அந்த கடவுள் தான் மாத்திருக்காரு. <laughs> எப்படியோ ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருந்தா சந்தோஷம் தான். பாரேன், போயிட்டு வரேன்னு சொல்லாது வாசல்ல இருந்து வழி அனுப்புதா. நம்ம மக அந்த அளவுக்கு தேடி போனா. <laughs> இப்பவுமே நாளை குடிச்சிட வேண்டியதுதான். பாண்டி கோயிலுக்கு போயிட்டு போங்க. பொன்னி, இப்பதான் என் மனசுக்கு நிறைவா இருக்கு பொன்னி. அப்பா இதெல்லாம் நடக்காதோன்ட்டு கனவு கண்டுட்டே இருந்தேன், எல்லாம் நினைவாயிருச்சு. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஒன்னே ஒண்ணுதான் வருத்தம், இந்த பாண்டி பாண்டின்ட்டுலாம் பேர் சொல்லி கூப்பிடாத. என்னைக்கு இருந்தாலும் கல்யாணம் பண்ண போற பொண்ணு நீ, நாளைக்கு அவனை பாண்டி பாண்டின்னு கூப்பிட்டா நல்லாவா இருக்கும்? <laughs> என்னதான் ஸ்டைலா இருந்தாலும் புருஷன் பேர சொல்லுது நல்லா இல்ல. என்ன வாங்க போங்க, இல்ல அத்தா மாமா அப்படி கூப்பிடு என்ன. <laughs> சரிம்மா, கோயிலுக்கு கூப்பிட்டாரா? இப்பமே சோடி சேர்ந்து போனா நல்லாவா இருக்கும்? பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? அதான் நீங்க மொத போங்க, பேத்தாடியே நான் வாரேன்னே. அது கொஞ்சம் கோவப்பட்டாப்ல. நான் சரி கோயிலுக்கு போயிட்டு வரட்டுமா? என் செல்ல மகளை இதெல்லாம் உங்க அப்பாட்ட நேத்து சொன்னேன், எம்புட்டு சந்தோஷப்பட்டாரு தெரியுமா? சரி சரி கோயிலுக்கு போயிட்டு வா, நல்ல செய்தி அம்மாக்கு உனக்கு சொல்லுதேன் என்ன. ஹாய் பவி, அப்பதே வந்துட்டீங்களா? சூப்பரா இருக்கே. ஆஹ் மங்களகரமா வந்திருக்கீங்க. மஞ்சளும் ரெட்டும் சூப்பரா இருக்கு. ஹேர் ஸ்டைலு ம் அழகா இருக்கீங்க. Thanks thanks பொன்னி. எனக்கு பயமா இருக்கு, அவர்கிட்ட பேசினா எதுவும் வஞ்சி கிஞ்சி விட்டுறக்கூடாதே. அவர் முகத்தை எப்பவும் சிடு சிடுன்னு தான் வச்சிருப்பாரு. நான் யார்கிட்டயுமே இப்படி தனியா பேசினதில்ல, கொஞ்சம் பயமாவே இருக்கு. நீயும் கொஞ்சம் வரியா? ம் நல்லா தான் இருக்கு. காரியத்தை கெடுத்து புட்டி கேட்போங்க. <laughs> நான் வந்தா அம்புடுதான். <laughs> உங்கள்கிட்ட அவர் பேசவே மாட்டாரு, வஞ்சி விட்டுருவாரு. அதனால இந்த கையில நான் ஒரு ஹெட்ஃபோன் வச்சிருக்கேன்ல, இதை தர்றேன், காதுல மாட்டிக்கிடுங்க. அவரு நிறைய கொஸ்டின் உங்கள்கிட்ட தான் கேட்பாரு, வெடுக்கு வெடுக்குன்னு நிப்பாரு. நீங்க பதில் சொல்லுங்க. சொல்ல முடியாத நேரத்துல அப்படி அமைதியா இருங்க, நான் சொல்லி தரேன், அதை கேட்டு பேசுங்க. எப்படி? இந்தாங்க. ஐயோ இதெல்லாம் வேணாம், நானே பேசிக்கிறேன். காதுல மாட்டினா ஏதோ செவிடி போலன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல, அதான் வேணாம், நானே பேசிக்கிறேன். சரி சரி பவி, அப்போ நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்பிடுவேன் ஈவினிங்லாம். நல்லபடியா பேசி இனி உங்க கல்யாணத்துக்கு தான் நான் வரணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க, சரியா? சரி, ஓகே, ஆல் the best. நல்லா பேசுங்க. ம் ஜமாயிங்க. செம்பு கூட்டிட்டு வருவான்ல, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க அப்பா நம்ம படுற பாடு இருக்கே, முடியலடா சாமி. ஐயோ பாண்டி வந்துட்டாரு. அப்போ ஒளிஞ்சுப்போம், பார்த்தா அம்புட்டுதான். கோயிலுக்கு கூப்பிட்டா வரல, ஊருக்கு முன்னாடி வந்து நிக்கால, என்னவோ ஏதோன்ட்டு ஆராய ஆரம்பிச்சிருவாரு.
ஐயோ, இந்த கண்ணை எங்கிட்டு வந்து நிக்குது? பெரிய ஆளாத்தான் இருக்கும் போல. நல்ல வேக பாக்குதே, கூட்டிட்டு வருமோ கூட்டிட்டு வர மாட்டோமோன்ட்டு. ச்சே, பெரிய ஆளுதான். ஏனே வானே, போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவோம். எனக்கு கல்யாணம் அமையாத மாதிரி உனக்கும் பொன்னி அன்னைக்கும் சீக்கிரமே கல்யாணம் நடக்கும்னு கும்பிட்டு வருவோம். வானே.
இங்க பாரு, கோவத்தை கிளப்பாத. உங்களோட கோயிலுக்கு வந்ததே பெரிய விஷயம். மறுவாதை கும்பிட்டுட்டு வந்துரு. என் உயிரை போட்டு எடுக்காத. உனக்கு கல்யாணம் ஆகணும்னா நீ போய் கும்பிடு போ. நான்லாம் ஒண்ணும் வரல, நான் பேசாட்டு இங்க நிக்கேன். நீ போய் கும்பிட்டுட்டு சீக்கிரம் வா. இல்லாட்டி நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன் பாத்துக்க.
சரிண்ணே சரிண்ணே, கோவப்படாதனே. சரி, அப்ப நான் சாமியை கும்பிட்டுட்டு வரேன். இங்கிட்டே நின்னுக்கோனே, கொஞ்சம் லேட் ஆனாலும் நான் விட்டுட்டு போயிடாதனே, காத்துட்டு கிடையாது கையில.
போயேண்டா போ, சீக்கிரம் போயிட்டு வா. போ, பெரிய ஓத்திரமா இருக்கு. இவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, நமக்கு பாரு வந்த பொண்ணு வேண்டான்ட்டா. எல்லாம் நம்ம தலையெழுத்து. பொண்ணிய கூட்டிட்டு வந்தாவது அவளுக்கு மனசு மாறும்ட்டு பார்த்தா கூட கொஞ்சம் வயிறா. ச்சே, அசிங்கமா போச்சு. நம்ம கடைசி வரை இப்படிதான் இருக்கணும். கடவுள் நம்ம தலையில எழுதிட்டான் போல. சரி, இப்படியே இருந்து தொலைவோம். வீட்டுலதான் என்ன ஆக போதோ தெரியல, பாத்துக்கலாம். அண்ணியெல்லாம் நீ என்ன நினைப்பாங்களோ தெரியல. நினைக்கையிலே எனக்கு கேவலமா இருக்கு. ஒரு பொண்ணை காமிச்சு ஒரு பொண்ணை கூட கல்யாணம் பண்ண துப்பு இல்லைன்ட்டு நினைப்பாள. அவ சும்மே ஒரு மாதிரி நினைப்பா. ச்சே கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்க? நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ணேன்? ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஐயோ பாவம், அப்பதே வந்து நிக்காரு போல. எப்படி கூப்பிட? பாண்டின்ட்டு கூப்பிடுவோமா இல்ல அத்தான்ட்டு கூப்பிடுவோமா? பயமா வேற இருக்குது. உம் பாண்டிய தானே கூப்பிடுவோம். அப்ப பாண்டியத்தான்.
யாரு என்னையா கூப்பிட்டீங்க? பாண்டி அத்தான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. பொண்ணு எதுவும் வந்திருப்பாளா?
அத்தான், என்னைய மறந்துட்டீங்களா?
அத்தானா? இது யாரு பொண்ணு நமக்கெல்லாம் அத்தான் கூப்பிடுது? நீங்க வேற யாரையோ தேடுறீங்கன்னு நினைக்கேன்.
இல்லத்தா, உங்களை எனக்கு ரொம்பவே தெரியும். உங்களுக்கும் என்ன ரொம்ப தெரியும், ரொம்ப ரொம்ப. <laughs> என்னைய மறந்துட்டீங்களா? நான் தான் உங்களை ஞாபகமாவே இருக்கேன். நீங்க என்ன மறந்துட்டீங்கல்ல? நான் தான் தான் பவித்ரா.
பவித்ரா? ஏ பவி, நீயா? ஏ பவித்ரா நீயா? எப்பாடியோ எம்புட்டு தூரம் வளர்ந்துட்ட. சின்ன பிள்ளையில பார்த்தது. என்னை எப்படி ஞாபகம் வச்சிருக்க? உன்னையெல்லாம் எனக்கு மறந்தே போச்சு. ஆமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டுல மாமாலாம் நல்லா இருக்காங்களா?
ம் பரவாயில்லத்தா, நீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். வீட்டுல அப்பா நல்லா இருக்காங்க. நான் அன்னைக்கு கூட உன்னை பார்த்தேன். கோயில் திருவிழாக்கு நீயும் அத்தையும் பைக்ல போனீங்கல்ல, பார்த்தேன். கூப்பிடலாம் தான் நினைச்சேன். அத்தை எதுவும் வந்துடக்கூடாத, அதான் நான் பாட்டி போயிட்டேன். <laughs> நல்லா இருக்கியாத்தா?
ம் இருக்கேன் இருக்கேன். என்ன திடீர்னு கோயிலுக்கு வந்திருக்க, அதுவும் ஒத்தையில? மாமா வரலையா?
இல்லத்தா, நான் இன்னைக்கு உன்னை பாக்கிறதுக்காகவே கோயிலுக்கு வந்தேன்.
என்னைய பாக்குறதுக்காகவா? நான் கோயிலுக்கு வரேன்ட்டு உனக்கு எப்படி தெரியும்?
இல்லத்தா, எனக்கு நேத்து கனவு வந்துச்சு. ஏதோ உனக்கு நாளைக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்ட்டு உன்னை காமிச்சிச்சு. அதான் சரி கோயிலுக்கு வருவோமேன்னு வந்தேன். பார்த்தா நீ.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. சரி சரி, சாமியை கும்பிட்டு வீடு போய் சேரு.
அத்தா நில்லுதா, எங்க போற? நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் நில்ல.
என்ன ஏன்ட்ட பேசணுமா? ஏன்ட்ட பேச என்ன இருக்கு? ஏன்ட்ட பேச எதுவும் இல்ல. நியாயமா பார்த்தா உன்ட்ட நான் பேசவே கூடாது. ஏதோ மனசு கேட்கல, அதான் என்னன்ட்டு கேட்டேன். போ போ, என்கிட்ட எல்லாம் பேச எதுவும் இல்ல, வீடு போய் சேரு.
இல்லத்தா, நம்ம கல்யாணத்தை பத்தி நான் உன்கிட்ட பேசியே ஆகணும்.
என்ன நம்ம கல்யாணத்தை பத்தி பேசணுமா? அடியே என்ன மண்டை கிறுக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சிருச்சா என்ன? போ வீடு போய் சேரு, வந்த வழிய பார்த்து. மனுஷன் இருக்கிற கடுப்புல கல்யாணம் கல்யாணம்ட்டு போ போ.
இல்லத்தா, கோவப்படாத, நெசமாட்டு தான் சொல்லுதேன். நான் உன்னைய கல்யாணம் பண்ண ஆசைப்படுதேன் தான். எங்க வீட்லயும் மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்னமோ தெரியல, உன்னைய தான் எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு தலையில எழுதியிருக்கு போல. அதான் எதுவுமே தட்டி தட்டி போயிருச்சு. நான் உன்னைய தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீ என்ன சொல்லுதத்தான்?
என்ன உங்க அப்பா சொத்து ஏதாவது தேருன்ட்டு உன்ட்ட போய் பேசு பழகுன்ட்டு அனுப்புனாராக்கும். இம்புட்டு இல்லாத புது கதையா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கியே, அதான் கேட்டேன்.
ஏன் தான் இப்படி எல்லாம் பேசுற? சொத்து சுகத்துக்கு ஆசைப்படுறவங்களா நான்? இல்ல என் அப்பா தான் அப்படி ஆசைப்படக்கூடியவரா? அப்படிலாம் இல்ல, எங்களுக்கு தேவையான சொத்து எங்கள்கிட்ட இருக்கதான் செய்யுது. உங்க சொத்துக்கோ சுகத்துக்கோ நான் ஆசைப்படல தான். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலே. உனக்கும் அப்படிதான்ட்டு எனக்கு தெரியும். நீ ஏதோ மறைக்கிற, அத்தைக்காக யோசிக்கிற, அப்படிதானே?
யாருக்காகவும் நான் யோசிக்கல. எனக்கு வீட்டுல பொண்ணு பார்த்தாச்சு, இன்னும் பத்து நாள்ல கல்யாணம். இதுல கல்யாணம் கல்யாணம் டிராமா பண்ணிட்டு தெரியாத, பே போய் தொலை.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ என்னைய தான் கல்யாணம் பண்ணிக்கணும், வேற எவளையும் கல்யாணம் பண்ணக்கூடாது. என் மனசுக்கு தோணுது தான் நீ என்னைய தான் கல்யாணம் பண்ணிப்போன்ட்டு. எதுவும் மாத்தி மாத்தி பேசாததான். நாளைக்கு இதே நேரத்துக்கு நீங்க வா, உன் மனசுல என்ன படுதோ அதை சொல்லு, நான் ஏத்துக்கிறேன். ஆனா கண்டிப்பா உன் மனசு நல்ல விதமா தான் சொல்லுன்ட்டு எனக்கு தெரியும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கத்தான், உன்னைய தான் நான் நம்பி இருக்கேன்.
இது என்ன ஏதோ பழமொழி சொன்ன பிள்ளைல இருக்கு. ஆஹ் புடுறா தாலிய அடிடா மேலத்தேன்னு சொன்ன கதையாட்டு திடீர்னு வந்து உன்னைய தான் கல்யாணம் பண்ணுவேன், நீ என்னைய தான் கல்யாணம் பண்ணா என்ன கதை? ஆஹ் இப்படின்னா எங்கடி போயிருந்த? போ அங்கே போவோம்.
அத்தா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உன்னைய தான் கல்யாணம் பண்ணிப்பேன். எங்க வீட்டுல கூட நான் பேச ரெடி. நீ என்ன பண்ணுவே அதை பண்ணி எனக்கு தெரியாது. நாளைக்கு இதே நேரத்துக்கு நான் உன் பதிலுக்காக காத்திருப்பேன். இதே இடத்துக்கு இதே நேரத்துக்கு நீ வரணும். வந்து உன் மனசுல என்ன படுதோ, இன்னைக்கு ஒரு நாள் டைம் எடுத்துக்கத்தான். நாளைக்கு உன் மனசுல என்ன படுதோ என்கிட்ட சொல்லு, அப்புறம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ப்ளீஸ் தான், என்னைய புரிஞ்சுக்கோ. என்னை உனக்கு பிடிக்கும்ல? பிடிக்காதுன்ட்டு நான் கண்டிப்பா உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். என்னைய உனக்கு பிடிக்கும்ட்டு எனக்கு தெரியும்.
ஆஹ் வேற என்ன தெரியும்? இம்புட்டு சொத்து இருக்கு, அஞ்சாறு வீடு இருக்கு, நகை நட்டு இருக்கு, அதுவும் தெரிஞ்சிருக்கணுமே. அதனாலதான் தன்னால வர. என்ன
நீ எப்படினாலும் நினைச்சுக்கோ. எனக்கு உன் சொத்தோ சுகமோ நகையோ நட்டமோ எதுவும் வேணாம். உன்னோட உண்மையான அன்பு மட்டும் எனக்கு போதும். அதை கொடு, அதை நான் ஏத்துக்கிறேன். ப்ளீஸ் தான். உனக்கு பிடிச்ச ஆரஞ்சு மிட்டாய் கூட நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இதோ எடுத்துக்க. எனக்கு சின்ன பிள்ளை, நீ இதை தானே அடிக்கடி வாங்கி தருவ. எனக்கு பிடிச்ச மிட்டாயின்ட்டு சைக்கிள்ல போய் மழையானாலும் பார்க்காம போய் வாங்கிட்டு வருவியே. நான் எடுத்துக்க.
உன் சங்க அர்த்தமே எனக்கு வேணாம். தயவு செஞ்சு எங்கிட்ட இருந்து போ. நானே மண்டை எரிச்சல்ல இருக்கேன் ரெண்டு மூணு நாளா. நீ வேற என்ன வந்து குழப்பாத, போயிரு, நல்லா இருப்ப.
அத்தா, என் மனசை காயப்படுத்தாத. உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் டைம் தரேன். இன்னைக்கு ஒரு நாள் என்னை யோசிச்சு பாரு. உனக்கு பிடிச்சிருந்துன்னு வையேன், நாளைக்கு இதே நேரத்துக்கு வா, சரியா? பிடிக்கலன்ட்டா வராததான். அதுக்கப்புறம் நீ என்னைய பார்க்கவே முடியாது.
சரி தாயி, நாளைக்கு உள்ளதை பார்க்கலாம் நாளைக்கு. நீ இப்போதைக்கு இங்க இருந்து கிளம்புதியா? தலை வலிக்குது எனக்கு, காலையில ஒரே தலைவலி. ச்சே பவித்ரா, மறந்தே போனோமே நமக்கு ஒரு மாமா இருக்காரு அப்படின்ட்டு. நல்லா வளர்ந்துட்டா, பாவமா வேற இருக்குது. சரி நம்ம கதையை பார்ப்போம். ஏற்கனவே பல பல மண்டரிச்சல்ல நடந்துட்டு இருக்கோம், இதுல இது வேற.